வணக்கம் மக்களே. எனக்கு தோட்டத்தில் வந்து இந்த கால் அடிபட்டதுனால பராமரிக்க முடியல பாருங்கள். காயெல்லாம் சின்ன சின்னதாக பழுக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இல்லைன்னா நல்லா பருசாக இருக்கும். தண்ணி விடாததுனால சின்ன சின்ன காயெல்லாம் அப்படி வெம்பி போய் பழுத்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதுவும் ஒரு ஜீவன்கள் தான். தோட்டமும் பராமரிப்பு இல்லாமல் இந்த மாதிரி காய்கள் சின்னதுலேயே பழுக்க ஆரம்பிச்சிட்டு, இது கொஞ்சம் செங்காய் மாதிரி இருந்துச்சுன்னு இதை பறிக்க போகிறேன். பொதுவாகவே ஒரு 10 நாள் ஆச்சு தோட்டத்தில் வந்து தண்ணி ஒன்றுமே அடிக்கலை பார்த்துக்கோங்க. நான் தான் தோட்டத்தை பராமரிச்சுட்ருக்கேன். வேறு யாருக்கும் வந்து வீட்டில் இதில் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. அதனால் இதுக்கு நிறையா மண்டிடுச்சு குப்பை பாருங்க. இது சின்ன காய் வெம்பி போய் பழுத்து கிடக்கு. அதனால் இங்கே பாருங்க, இது வந்து இந்த பூக்கள் வந்து பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் ஒரு மாதிரி வாடின மாதிரி, பாரிஜாதம் வாடின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. தண்ணி ஊற்றினா தான் இதுக்கு ஒரு மலர்ந்தாலும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தண்ணி விட்டாட்டா இப்படி தான் ரொம்ப சோம்பி போய் ரொம்ப ஒரு வாடலோடு தான் அது மலர்ந்து நிற்கும் பாருங்கள். இந்த பூ ரொம்ப விரும்பி வாங்கி வச்சேன் பாருங்கள் இந்த செடியை. கடைசியில் நம்ம பராமரிக்க முடியாமல் இப்படி ஆகிப்போச்சு. தோட்டம் முழுக்குமே எல்லா சருகுகளும் விழுந்து பராமரிக்க முடியாமல் நான் கொஞ்சம் கால் ஊனி எழுந்திரிச்சா தான் அவ்வளவும் பாருங்கள். ரொம்ப சருகுகள்லாம் கிடக்கு, ரொம்ப இதாக இருக்குது. அதில் ஒரு கொடி படர்ந்து போய் கிடக்கு வேறு. இந்த களையெல்லாம் பிடுங்கிட்டு உரமெல்லாம் போட்டால் தான். இந்த கத்திரிக்காய் செடி பாருங்கள், தண்ணி விடாமல் அவ்வளோ பூவும் கொட்டி போச்சு. காயெல்லாம் பிஞ்சிலே உதிர்ந்துட்டு பாருங்கள். இப்போ ஒரே ஒரு காய் என்னமோ கிடக்குது இதில், இந்த கத்திரிக்காய் செடியில். இல்லை அப்பப்போ 2-3 காய் இருக்கும் எனக்கு. என் வீட்டுக்கு தேவைக்கு நான் பறிச்சுக்கிடுவேன். ஒரு 2 கத்திரிக்காய் போட்டு மற்ற காயோட போட்டு குழம்பு வச்சோன்னா நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். வீட்டு காய்கறி குழம்பு வச்சா. கால் அடிபட்டதுனால எனக்கு வெளியில் வரவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் 20ஆந்தேதி போய் காமிச்சா தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை. நான் ஊனக்கூடாதுனாங்க, நான் ஊனிட்டு நொண்டி அடிச்சுட்டேன். இந்த மாதிரி தோட்டத்தை வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த தோட்டத்தில் உள்ள இதுகள்லாம். இப்போ நோனி செடி வந்து நிறைய காய்ச்சி கிடக்கு. ஆனால் அதுக்குண்டான நீர் இல்லை, ஊற்ற முடியலை எனக்கு. அதனால் எல்லாமே கொஞ்சம் வறண்டு போய் தான் இருக்குது. காய்கள் நிறையா காய்ச்சிருக்கு பாருங்கள் இந்த நோனி செடியில். எதுவுமே நம்ம நீர் ஊற்றி நம்ம உரம் போட்டால் தான் எதுவுமே நம்மளுக்கு செழிப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
இந்த வீடியோவை நான் எதுக்கு போட்டேன்னா, இந்த மாதிரி தோட்டத்தை வந்து பராமரிக்காமல் கிடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை காமிக்கிறதுக்கு தான். ஏன்னா அந்த நம்ம கால் அடிபட்டது பார்த்திங்களா, இதனால தான் நான் இதை வராமல் அப்படி போட்டுட்டேன், தோட்டத்தை போட்டுட்டேன். அது என்னமோ காய்கள் கனிகள் கிடைக்கி, ஆனால் அது வந்து ரொம்ப மலர்ச்சி இல்லாமல் சும்மா பேருக்கு தான் அது கொடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சோம்பி போய் இருக்குன்னு. ஒரு சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு தண்ணி கிடைக்காம இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இது இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. காய்ச்சதுன்னா நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த நோனிங்கிற செடி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். நான் இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கால் சரியாக சரியாக அதுக்கு பிறகு கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு ஆரம்பிக்கணும். எனக்கு இந்த காய்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.